டூ வீலர் பட்ஜெட்டில் ஒரு கார் மாருதி 800. நிறைய பேர் கேட்டது லோ பட்ஜெட்ன்றீங்க, எங்க லோ பட்ஜெட் கார் போடுறேன்னு சொன்னீங்க. சரி, இது உங்களுக்காக வந்திருக்குது, இதை மிஸ் பண்ணாம கொண்டு போங்க. இது பார்த்தீங்கன்னா 2003 மாடலு, 5 வருஷம் இப்போதான் ரினியூல் பண்ணியிருக்கு. ஆர்டிஓ ஒர்க்கு நடந்துருக்கு. வண்டி இன்சூரன்ஸு எஃப்சி எல்லாமே 5 வருஷம் கரண்ட்ல பண்ணி கொடுத்துட்றோங்க. 2 ஓனர் மட்டும்தான். வண்டிக்கு மட்டும் இவரு இந்த கஸ்டமரு கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்ச ஒரு 40,000 கிட்ட இப்போ செலவு பண்ணார். சஸ்பென்ஷனு, ரேடியேட்ரு, ஃப்ளக்கு, ஸ்பார்க் ஃப்ளக்கு எல்லாமே பக்கா பண்ணாரு. பெயிண்ட் ஃபுல்லாக பண்ணாருங்க. பெயிண்ட் ஃபுல்லாக பண்ணாரு, நீட் அண்ட் கிளியராக. ஷீட் கவர் புதுசு போட்டிருக்காரு. 4 டயர் புதுசு. இதுவே உங்களுக்கு 40,000 ஆயிடுச்சு. அது இல்லாமல் சின்ன சின்ன செலவுங்கள்லாம் கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு நிறைய செலவு பண்ணியிருக்காரு. ஆனால் இப்போ கண்டிஷன் சூப்பராக இருக்கு. ஏன்னா ஒரு மாருதி 800க்கு இவ்வளோ செலவு பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. பட் அவர் வந்து ரொம்ப விரும்பி செலவு பண்ணியிருக்காரு. இந்த வண்டியோட கண்டிஷன் சொல்லிட்டேன். டூ வீலர் ப்ரைஸ் தான் சொல்லியிருக்கிறேன். ப்ரைஸ் எவ்வளோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி வண்டியோட கண்டிஷன் பார்ப்போம் வாங்க. பாருங்க, நல்லா ஸ்டிக்கரிங் பண்ணியிருக்காரு. அவர் ஈகிள் ஸ்டிக்கரு, ஈகிள் விரும்பி அவர் டேஸ்ட்டுக்காக ஒரு சூப்பரான லோகோ பண்ணியிருக்காரு. அவரோட லோகோ இது. இங்கே பாருங்க, 4 டயர் புதுசு பாருங்க. வீல் கப்பெல்லாம் புதுசு போட்டிருக்காரு. 4 டயரும் புதுசுங்க. இந்த டயர் போட்டு நீங்கள் தான் ஃபர்ஸ்ட் யூஸ் பண்ண போறீங்க. இந்த டயரு நீங்கள் தான் அனுபவிப்பீங்க. முழு முழு சதவீதம் நீங்கள் தான் அனுபவிப்பீங்க. பாருங்க, இந்த சைடு ரெண்டு எந்த டச்சப்போ பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, டிங்கரஸ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, டென்ட் கிராச்சஸ் எதுவுமே இல்லை. லோ பட்ஜெட்ல உங்களுக்கு செலவு இல்லாத வண்டி வாய்ப்பே இல்லை உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு. இங்க இருக்கு Deepak cars மட்டும்தான். இங்க வாங்க, வண்டியில என்னென்ன ஃபிட்டிங்ஸ் இருக்கு பாத்தீங்களா? இந்த பாருங்க, இந்த ஷீட் கவர் பாருங்க, புதுசு. அந்த மணி பாருங்க, ஹீட் ரெசிஸ்டன்ட். நம்மளுடைய ஹீட்டெல்லாம் அதிகப்படியாக யூஸ் பண்ணும்போது நம்மளுக்கு ஹீட்டெல்லாம் வராதுங்க. இந்த மணி போட்டும் போது உட்டன் மணி தான் அது. பாருங்க, அதே போல் பாருங்க, உள்ள ஒரு எக்ஸ்ட்ரா ஃபேன் வச்சிருக்காரு பாருங்க. ஏசி த்ரோ பண்ணா அதிகப்படியா உள்ள பரவும். இது ஏசி வண்டிங்க. ஏசி வண்டி லோ பட்ஜெட்ல இவ்வளோ சுத்தமாக வண்டி இருக்காது. பாருங்க, மாருதி 800ல இவ்வளோ பியூட்டிஃபுல்லான காரு கிடைக்காது. ஆடியோ சிஸ்டம் பாருங்க, நல்லா இருக்கும். பென்ட்ரைவ் சிஸ்டம் தான், பென்ட்ரைவோடு இருக்குது. பாயினர் சிஸ்டங்க இது, சாதாரண சிஸ்டம் கிடையாது. நல்ல காஸ்ட்லியான சிஸ்டம் தான் போட்டு வச்சிருக்காரு. அதே போல் இங்கே ஒரு ஸ்பாய்லர் இருக்கு பாருங்க. ஸ்பாய்லரு இதெல்லாம் நீங்கள் எந்த 800ல பார்க்க முடியாதுங்க. இந்த ரன்னர் எல்லாம் பார்க்க முடியாது முன்னால.
கிரீட்டால வர்ற ரன்னெல்லாம் போட்டிருக்காருங்க. இதெல்லாம் தனியாக ஆர்டர் பண்ணி போட்டிருக்காருங்க. எந்த 800ல இருக்குதா பாருங்க. உங்க வண்டியில கூட இருக்காது. இதுல அவ்வளோ டேஸ்ட்டாக ரெடி பண்ணி வச்சிருக்காரு. இந்த பக்கம் ஷீட் கவர் பாருங்க, தெளிவாக இருக்கு பாருங்க. ஒரு ஒரு பார்ட்டும் காமிக்கிறேன். ஏன்னா நீங்கள் லாங்லேருந்து வர்றவங்களுக்கு யோசிக்க வாய்ப்பு இருக்காது. அந்த மாதிரி வீடியோ எடுக்கிறோம். டாப்லேருந்து பாருங்க, டாப் டு பாட் உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த சைடு ஓவரு. இங்கே பாருங்க, இந்த பக்கம் ஃபுல்லாக காமிச்சிட்டேன். இப்போ பேக் சைடு பாருங்க. பாருங்க, இதுதான் ஸ்பாய்லர். நல்லா பிளாக் கலர்ல டேஸ்ட்டாக பண்ணி வச்சிருக்காரு. ஒரு மாருதி 800 லோ பட்ஜெட்டுங்க. ஒரு டூ வீலரை விட பாதி ரேட்டுங்க. டூ வீலருக்கும் கம்மியில் யாருன்னா கார் கொடுப்பாங்களா? அதுவும் 40,000 ரூபா 50,000 ரூபா செலவு பண்ணி கொடுப்பாங்களா? அது நாங்கள் மட்டும்தான். ஏன்னா எங்கள் சேனலை பார்க்குற உங்களுக்கு மட்டும்தான் இந்த மாதிரி ஆஃபர், வேற யாருக்கும் கொடுக்க மாட்டேன். எங்கள் சேனல் பார்த்துன்னு இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் இந்த மாதிரி ஆஃபர்லாம் கொண்டு வந்து உங்களுக்கு கொடுப்பேன். நீங்கள் தயவுசெய்து நீங்கள் யாராச்சும் வண்டி தேடிறவங்களுக்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. ஏன்னா இந்த ஆஃபரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் உங்களுக்காக, எங்களுடைய வியூவர்ஸ்க்காக மட்டும்தான் இவ்வளோ செலிப்ரிட்டியாக நல்ல கார் கொடுக்குறோம். பாருங்க, நல்லா இருக்கும். டோர் கீரெல்லாம் சூப்பராக இருக்கும். அப்படியே இருக்குங்க. ஓட்ட பழகுறவங்க ஓட்டிருக்கலாம். பாருங்க, நல்லாவே காம்பினேஷன் இருக்கு. ஏசி நல்லா ஒர்க்கிங்குங்க. எத்தனை நாலா? மொத்தம் 8 நிமிஷம் போகணுன்றேன். நான் வண்டி நல்லா இருக்கும். 2 ஓனர் மட்டும்தான். வண்டியில செலவு இருக்காது. ஏழாவது இதில் சொல்லுவேன், செலவு இல்லாத ஒரு கார். அதே போல பாருங்க, இந்த 2 எக்ஸ்ட்ரா லைட் மட்டுமே 2000ங்க. தனியாக லைன் எடுத்து, இது எல்இடி லைட்டு, லைட் பவர் பத்தலன்ட்டு இன்னும் 2 எக்ஸ்ட்ரா போட்டு வச்சிருக்காரு. ரொம்ப பிரைட்டா இருக்கும். லைட் போட்டு பார்ப்போமா? உங்களுக்கு லைட் எல்லாம் போட்டு காமிக்கிறேன் பாருங்க. தெரியுதா? எல்லாமே தெரியுதா? தெரியுதா? பாருங்க, நல்லாவே இருக்கும். எல்லா லைட்டுமே எரியும். இந்த எல்இடி பாருங்க, லைட் எல்இடி லைட் எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க. எல்லா லைட்டுமே எரியுங்க. பாத்தீங்களா? இவ்வளோ பிரைட்டா ஒரு 800 தேவையாங்களா? அவ்வளோவும் செலவு பண்ண வச்சுருக்காரு. யார் லக்கி தெரில. கண்டிப்பாக எக்ஸ்சேஞ்ச் வசதி உண்டு. டூ வீலர் கொடுத்து கூட கார் எடுத்துக்கலாம். இவ்வளோ சூப்பரான காரெல்லாம் இண்டிகேட்டர் எல்லா லைட்டுமே எரியுது பாருங்க. Deepak கார்ஸ்ல மட்டும்தான் இந்த மாதிரி செலிபிரிட்டியா சூப்பரான காருங்க வருங்க. லோ பட்ஜெட்ல இந்த மாதிரி. இதோட ப்ரைஸ் எவ்வளோ சொல்ல மறந்துட்டேன். 85,000 கேட்குறாருங்க. 85,000. கண்டிப்பாக வாங்க. என்ன பேசணுமோ குறைச்சி அவர்கிட்ட பேசி வாங்கி தரேன். ஒரு மேஸ்திரி யூஸ் பண்ணுற கார் தான். நேரில் வாங்க, எந்த அளவுக்கு குறைச்சி கொடுக்கணுமோ அந்த அளவுக்கு குறைச்சி கொடுக்குறேன். நல்ல வண்டி லோ பட்ஜெட்டில் Deepak கார்ஸ்ல மட்டும் தாங்க இருக்குங்க. ஸோ நாங்கள் வந்து டைரெக்டாக கஸ்டமர் வண்டி தான். இந்த வண்டியும் லோ பட்ஜெட்டும் டைரக்ட் கஸ்டமர் வண்டி தான். ஸோ வாங்க, நல்ல வீடியோவோட ஃபியூச்சரில் நிறைய வீடியோ போடுவேன். மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதை விட லோ ப்ரைஸ் கூட சீக்கிரமாக நீங்கள் எதிர்பார்த்து இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக கொடுப்பேன். பட் இதை மிஸ் பண்ணாதீங்க. அதுக்காக நல்ல வண்டி போனால் வராது. ஸோ சீக்கிரமாக வாங்க. சூப்பரான ப்ரைஸ்க்கு நிறைய வண்டியோட சந்திப்போம். நன்றி, வணக்கம்.